Bigg Boss season eight காட்டு மொக்கையாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால இந்த சீசன் தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு கடைசி சீசனாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் சீசன் இதுதான் கடைசி சீசனாகவே இருக்கும். ஏன்னா அவ்வளோ மொக்கையாக போயிட்டு இருக்கனால இதை என்டர்டைன்மெண்ட் படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி போன வருஷம் பிளான் பண்ண மாதிரி ஒரு வைக்க போகிறாங்க. ஏதாச்சும் ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ண போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராணவ் அவர்களும் ரவீந்தர் அவர்களும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமாக வந்து ராணவ் தான் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா போகும்போதே பசங்க எல்லாம் ஜால்ரா அப்படின்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு தான் போனார். திரும்பி அவர் உள்ளே வந்தார் அப்படின்னா இவங்களுக்குள்ள அடாப்ட் இன்னும் பார்த்துட்டு வேற வராரு. கண்டிப்பாக கண்டென்ட்டோட தான் வருவார், வெறித்தனமாக இருக்கும் அப்படின்றனால அவரை கூட்டம் தான். ஏன்னா ஐம்பது நாள் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு கண்டென்ட் கொடுத்தா தான் நம்ம சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் ராணவ்ல அர்ணவ் அவர்களை பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வராங்க. அப்புறம் ரவீந்தர் அவரையும் வந்து பேச்சுகள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. தர்ஷா குப்தாவும் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் போயிட்டு பேட்டிகள்லேயே அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் டைட்டில் வின் பண்ணுவாங்க கிடையாது, முத்து தான் வெயிட் பண்ணுவார், நான் இருந்திருந்தேன் நான் தான் வெயிட் பண்ணுவேன், நான் வயல்காலில் போவேன் அப்படின்ற மாதிரியுமே அவங்களுமே சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இவங்க மூணு பேர்த்தில் யார் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரவீந்தர் சொல்லவே வேணாம், அவர் ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணி ஃபுல் ஸ்ட்ராட்டஜியோடு வந்துட்டு வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தார். வந்த உடனே அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தார். திரும்பி வரும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வராரு. டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் வராரு. அதனால பார்த்தீங்கன்னா அவருமே வேற லெவலில் கண்டென்ட் கொடுப்பாரு. அர்ணவ் சொல்லவே வேணாம், சும்மாவே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமுக்கு அவருக்கும் ஒத்தே போகாது. அதனால வந்து கண்டிப்பாக வந்தோடனே என்னை ஸ்டாப் மாற்றி விடுங்க பெண்கள் அணியில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வந்து அன்ஷிதா கூட இருக்கட்டும் இவங்க கூடலாம் பேசி மிங்கிள் ஆகிட்டு வெளியில நான் இதெல்லாம் பார்த்தேன் அதெல்லாம் நடந்துச்சு இவனுக்கு மூலியமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்க விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதனால கண்டென்ட் வேற லெவலில் தெரிக்கும். தர்ஷா குப்தா அவர்களை வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெண்கள் அணி தான் நம்ம என்னை விரட்டினாங்க வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ளே வந்தாங்க அப்படின்னா பெண்கள் அணி எப்படியாச்சும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் அணிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. சம்பவம் வெறித்தனமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து இந்த வாரமே வந்து டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்களும் அடிபட்டுட்டு இருக்கு. டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா வந்து டபுள் எவிக்ஷன் இருந்தால் தர்ஷிகாவும் சாச்சனாவும் தான் வெளியில் போகணும். அவங்க வெளியில் போயிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவ்வளோ மொக்கையாக போனதுக்கு இது நல்லதாச்சும் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.